மேற்கு வங்க தலைநகர் Kolkata வில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஆண்டு ஆகஸ்டில் பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டார். நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தால் மேற்கு வங்கத்தை ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் அரசு மக்கள் போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாமல் தவித்தது. அந்த பிரச்சினை ஓய்ந்த நிலையில் ஜூன் இருபத்தி ஐந்தில் Kolkata சட்டக்கல்லூரி ஒன்றில் முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரை அடுத்து Kolkata போலீசார் மூன்று பேரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கல்லூரி முன்னாள் மாணவரும் தற்பொழுது அக்கல்லூரியில் ஊழியராக வேலை செய்பவருமான முப்பத்தி ஒரு வயது மனோஜ் மிஸ்ரா மாணவியை செக்யூரிட்டி அறைக்கு வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இவர் அந்த கல்லூரியில் படித்தபோது திரிணாமுல் காங்கிரஸ் மாணவர் பிரிவு தலைவராகவும் இருந்துள்ளார். மனோஜ் மிஸ்ரா செய்த தவறுக்கு கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் ஜெயிப் அகமது, பிரமித் முகோபாத்யாய் இருவரும் உடந்தையாக இருந்துள்ளனர். இந்த சம்பவத்துக்கு பாஜ உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. பெண்களின் பாதுகாப்பு விஷயத்தில் மாநில அரசு தோல்வியடைந்து விட்டதாக விமர்சித்துள்ளன. தேசிய மகளிர் ஆணையமும் விசாரிக்க தொடங்கியிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மருத்துவ, உளவியல் மற்றும் சட்ட ரீதியான உதவிகளை செய்ய வேண்டும். இந்த சம்பவம் தொடர்பாக Kolkata போலீசார் எடுத்த நடவடிக்கைகள் குறித்து மூன்று நாட்களுக்குள் முழு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தேசிய மகளிர் ஆணைய தலைவர் விஜயா ரகாத்கர் உத்தரவிட்டுள்ளார்.